ஃபாஸ்ட்.
பிளைட்னா ஃபாஸ்ட், பிரியாணினா டேஸ்ட், பிரியாணினா டேஸ்ட்.
ஆஹா
இந்தியாவில இந்த கல்லூர் தாங்க பெஸ்ட்.
ஆஹா ஆஹா ஆஹா. இதே தான் 3 நாளைக்கு முன்னாடி சேலத்துல சொன்னேன் இதே டைலாக். பிளைட்னா ஃபாஸ்ட், பிரியாணினா டேஸ்ட், நம்ம சேலம் தாங்க பெஸ்ட் அப்படின்னாப்ல. டக்குன்னு ஊரை மட்டும் மாத்திக்கிறது, கான்செப்ட் மாறாது. ஓகே,
பேச்ச பாத்தீங்களா? பேச்ச
ஆளை பத்தி ஆளை
கேட்கிறவன் கேனைனா இருந்தா, கேட்கிறவன் கேனைனா இருந்தா KR Vijaya கொண்டாட KTV தெரியுமா? அப்படி பேசப்படும்.
நானும் போட்டு பார்த்தேன், ஏன் நோ சிக்னல் வருது, செட்டா பாக்ஸ் பணம் கட்டலாம் அவனா.
ஆமா, பேச்ச ஐயோ அப்பா.
ம்
ஏக்கா ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆம்பளை பசங்கள்லாம் தம்பி நல்லா தெரிஞ்சுக்க.
ஆ
மஞ்ச கயிறை கையில கட்டினா காப்பு, மஞ்ச கயிறை கையில கட்டினா காப்பு. இதே ஒரு பொம்பளை பிள்ளை கழுத்துல கட்டினா வச்சிருவாங்க ஆப்பு.
ஆஹா
பேச்ச பத்தி அதோட நம்ம ஆப்பு மட்டும்தான்.
பா.
பேச்ச பத்தீங்களா? பேச்ச தயவு செய்து அக்கா, நான் யாரும் தப்பா நினைக்காங்க.
ஆமா,
டிவி பார்க்கும்போது டிவியை பார்க்காதீங்க, டிவி பார்க்கும்போது டிவியை பார்க்காதீங்க. டிவி பார்க்குற ஆளை பாருங்களேன், இந்தா
ஏய்
இப்படி பார்க்குறாங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு அம்மா பார்க்குது, உள்ள கொசு போய் நாள் குட்டி போட்டு போகுது தம்பி. இந்தா
வேட்டி பாத்தியா என்ன?
இப்படி ஒரு அம்மா விளாங்க டிவியை பார்த்துக்கிட்டு குழந்தைக்கு சோறு விட்டுது, நல்லா சாப்பிட்டப்பா நல்லா சாப்பிடு. குழந்தை தவுந்து போயிடுச்சுங்க, நாய் வந்து பட்டு கிடக்கு. நாய்க்கு சோறு விட்டு பையன் இப்படி ஆயிட்டேன், நாய் இப்படி ஆயிடுச்சு. உங்களெல்லாம் எக்கா சத்தியமா சொல்றேன் தம்பி,
உங்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, நீங்க கண்டுக்காத மாதிரி இருக்கீங்க, என்ன அர்த்தம்? மோசமான ஆள் அவர்னா தெரியுமா?
டென்ஷன்ல இருக்கேன். எவ்வளவு கோபத்துல இருக்கு தெரியுமா?
ஆமா,
பேஸ்புக்னு போட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க.
என்ன?
நாசமா போக இந்தியாவில் இந்த கொடுமை தாங்க. என் பொண்டாட்டிலாம்னே நீங்க நான் வெளியே சொன்ன வெக்க கேடு.
ம் ம்
ஒரு மாசமா துவைக்கலக்கா ஒரு நைட்டி, கருப்பு கலர் நைட்டி, கருப்பு கலர் நைட்டி ஒரு மாசமா துவைக்கலனே.
<laughs>
குளிச்சு ஒரு வாரம் ஆச்சு.
ம்
மூஞ்சிய தலையை பூரா இப்படி போட்டு முடிய போட்டு தோசை கல்லை வச்சுக்கிட்டு இங்கே இப்படி தோசை கரண்டி வச்சுக்கிட்டான். எங்க வீட்டு தோசை அப்படின்னு பேஸ்புக்கில் போடுறேன், 5000 பேர் லைக் போடுறாக்கா.
அப்பா.
லைக் போட வேண்டியவன் நான்டா, லைக் போட வேண்டியவன் நானு. ஊர்ல இருக்கவங்க லைக் போடுறேன். கீழே ஒருத்தன் கேட்கிறான், எனக்கு ஒரு தோசை கிடைக்குமா?
ம்
எனக்கே கிடைக்கலையேடா, எனக்கே தோசை கொடுக்கலையே. அல்ல இவன் உடனே வீட்டுக்கு வாங்க தர்றேன், அப்புறம் நான் தூக்குல தொங்கவா? நான் கேட்கிறேன், இந்தியாவில் அது கிராம கிராமத்துக்கு பொம்பளை பிள்ளைலாம் என்ன, நான் கல்யாணம் ஆனது ஆகாது எம்பிட்டுன்றீங்க டிக்டாக்னு நல்ல வேளை அதை நிப்பாட்டிட்டாங்க. என்ன எப்படியோ சீனா இந்தியா சண்டை வந்து நிப்பாட்டாங்க.
நிப்பாட்டிட்டாங்க, இப்ப தடை பண்ணிட்டாங்க.
இப்படி நிக்கிறா என் பொண்டாட்டி.
வேட்டி பார்த்து தூக்காத ரேஷன் கடை சீலு தெரியுது கீழே.
பரவாயில்லனே ராமராஜனே, இது இதுதான்
எது எது ராமராஜ்? சும்மா பிராடு வித்தலாட்டம் பண்ணாதயா ராமராஜா.
இப்படி நிக்கிறானே டிக்டாக்ல. டிக்டாக்ல வந்து நின்றுக்கிட்டு டாடி மம்மி வீட்டில் இல்ல, தலைபோட யாரும் இல்ல, விளையாட போவோம்
ஏய் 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 பேட்டி பத்திரம், பேட்டி பத்திரம்.
இது நான் பாக்குறேன், ஏன் பொட்டாட்டி தானே. இப்ப நைட்டு நான் வீட்டுல படுக்கிறதே கிடையாது, சாவடியில வந்து படுக்கிறேன்.
ஏன்
எப்ப எவன் கொல்லுவானே தெரியல. பூரா பயந்து போய் திருறோம்னே, பயந்து போய் திருறான்.
அருமையான டான்ஸ்.
கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு வாக்க போகும்போது எப்படிமா வந்தீங்க நீங்க?
எப்படியா வந்து காமிக்க? ஏன்னா அந்த துண்டு அதுக்கு தானே கொண்டு போனேன்.
இருங்க, ஒரு காலத்துல நான் கல்யாணம், நான் சத்தியமா சொல்றேனே, சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், கமலஹாசன் எவனுமே நடிகர் இல்லைனே.
அப்பதானே அந்த ஜோக்கு ஞாபகம் வரும் உனக்கு.
பிறந்ததுல இருந்தே பொம்பளை பிள்ளை நடிகர். எப்படி நடிக்கிறாங்கன்றீங்க?
எப்படி
கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு வாக்க போகும்போது நான் நடந்தே காட்டேன்.
பார்த்து? அருணாக்குடி கருப்பு கலரா?
ஹலோ, கப்படுங்க, கப்படுங்க,
சாமிக்கு ஆகாதா? கம்பெனி கப்பு நான் டீ இருக்கு. நான்
இருங்க, நான் தான் வருவேன். நல்லா பாரு தம்பி, நல்லா பாத்துக்கோங்க.
ஆமா, ஏன்னா ஒரு டீம்ல ஒன்று ரெண்டு இதாக சரி பண்ணிடலாம்.
பொண்ணு பார்க்கும் போது எப்படி வர்றாங்கன்னு.
எனக்கு டீமே இப்படி வந்து வாச்சிருக்கு பாருங்க. இப்பதான் ஒண்ணு மருந்து குடிச்சு உட்கார வச்சிருக்கேன். அடுத்த பிறகுனா ஆபரேஷன்ல தான் கொண்டு போக முடியல. ஏன் நிலைமையை பாருங்களேன்.
தம்பி, கல்யாணமாகாத ஆம்பளை பூரா பாத்துக்க, இதே மாதிரியா நடப்பாங்கடா.
பாத்துக்கோங்க எப்படி.
ஒன்னும் தெரியாது, பச்சை பிள்ளை மாதிரி. தாடி மம்மி வீட்டில் இல்லை, அந்த பாட்டி தான் எப்படி நடப்பாங்க வந்தா.
ம் மியூசிக் போடியா பொண்ணு நடக்கிறதுக்கு.
மியூசிக் போடுறா. இப்படியே தாங்க கொடுத்தாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. கரெக்டா கல்யாணம் கைதட்டுல 4 பேர் இப்படித்தாங்க கொடுத்தா, இப்படித்தான் கொடுத்தான்.
இப்படித்தான் கொடுத்தான், இப்படி கொடுத்தான் கொடுத்தான்னு சொல்லி குமாரபாளையத்துல வேட்டி அவுந்துருச்சு. அதனாலதான் தலைவன் இப்ப சமீப Pattimandram த்துக்கு பூரா அருணாக்குடியை போட்டு இழுத்துறாப்புல. நான் கவனிச்சேன், நீ தப்பிச்சிட்ட இன்னைக்கு.
கேளுங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படிதான் கொடுத்தா. கரெக்டா கல்யாணம் 6 மாசம் இப்படி ஆயிட்டாங்க.
பா ஸ்டெப்பை பத்திலாம் இல்லையா? ஓம் சிவோம் ஓம் ஓம் சிவோம். எப்படி அந்த ஸ்டெப்பை செஞ்சு காட்டியா? ரெண்டு லைன் பாடுறேன்.
இப்படி ஆயிட்டாங்க.
ஆஹா சூப்பர்.
எங்க வீட்டுல எல்லாமே இப்ப டிவி பார்க்கும்போது சத்தியமா சொல்றேன், டிப்பன் வைக்கிறதே கிடையாது. மொத்தமா ஒரு சட்டி நிறைய இட்லியை என்னைக்கு சுடுறானே தெரியலண்ணே, என்னைக்கு சுட்டானே தெரியல. ஒரு அண்டா நிறைய இட்லியை சுட்டு வச்சிருக்கானே. டிப்பன் கேட்டா அப்படி தூக்கி எறிறா. நான் தாண்டா உழைக்கிறேன், தூக்கி எறிறா. நாங்க போய் டக்கு டக்குன்னு கேச்சு பிடிக்கிறோம். பக்கத்துல வந்து சட்னி சாம்பார் ஊத்துறது இல்லைண்ணே, பெரிய கேரி கவர்ல பார்சல் கட்டுவாங்க பாருங்க.
ஆமா.
அப்படி கட்டி முனையில வெட்டி விட்டுருக்கானே.
ம்
நாங்க சாம்பார்ல பிழிச்சு அடிக்கிறாங்க. நாங்க போய் டக்கு டக்குன்னு கேச்சு பிடிக்கிறோம். அன்னைக்கு எனக்கு சாம்பார் சாம்பார்னே பிழிச்சு அடிக்கிறா.
ம்
இந்த பக்கம் ரிமோட்டு, இந்த பக்கம் சாம்பார் கவரு, பிழிச்சு அடிக்கிறேன். எனக்கு சாம்பார் வரல. ஊடால போய் கத்திரிக்காய் மாட்டிக்கிச்சு ஓட்டையில. நான் சாம்பார் சாம்பார்ட்டே ஓங்கி அமைக்கி சாம்பார் பாயிட்டு கிழிச்சு மூஞ்சி ஊரா சாம்பார்க்கா.
ஐயோ
உனக்கு டேண்டா ஏன் மூஞ்சி சாம்பார் உனக்கு இவ்வளவு சந்தோஷம்? இட்லியை பிக்க
ஏற்கனவே வடிதட்டி மாதிரி இருக்கு, இதுல சாம்பார் வேற ஊத்துனா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்து.
இங்க இருக்கா, இட்லியை பிக்க மூஞ்சியை தொட்டு தின்னுக்கிறீங்க தம்பி. இவங்க சொல்றாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் ஓஹோன்னு இருப்போமா, நம்ம ஓஹோன்னு சந்தோஷமா இருக்கோமா? ஓ, நான் கெட்ட வகுத்தறிச்சல் இருக்கேன், வேணாம் பாக்குறேன்.
வேணாம் வேணாம், பொறுமையா இரு. ஏன்னு சொல்லு, பிரஷர் ஹார்ட் இருக்கு அடைச்சா கேஸ் என் மேல வரும், உன்னை கொண்டாந்து கொன்னுட்டேன்னு.
இல்ல இல்ல நடுவர் அவர்களே, இன்னைக்கு பொம்பளை பொம்பளை மாதிரி அங்க இருக்கு. ஒரு காலத்துல வெக்கப்பட்டாங்க, வெக்கப்பட்டாங்க. ஒரு காலத்துல எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி கரெக்டா 4வது மாசம் உண்டாயிட்டேன்.
ம் ஆ ஏய், உனக்கு கல்யாணம் ஆனதே பெரிய விபத்து.
அந்த விபத்துல அடிபட்டு தாங்க போய் சின்ன பின்னமா இருக்கேன்.
எங்க பொண்ணு எங்க பார்வையற்றோர் அரசு பள்ளியில பாத்தியா?
இல்லைங்க, சர்க்கஸ்ல தொங்குற பிள்ளைய கல்யாணம் பண்ணேன், போதுமா உங்களுக்கு?
பொண்ணு உங்க வீட்டுக்காரம்மா ஜோதிகா மாதிரி இருப்பாங்க.
ஆனா ஹலோ, ஏங்க போய் போய் சோதியாகி கரெக்டா கல்யாணம் ஆகி கரெக்டா 3வது மாசம் உண்டாயிட்டேனே. சி, என் பொண்டாட்டி உண்டாயிட்டான்.
ஏய்,
முதல்ல பெண்களை வெக்கப்படுவாங்க.
எப்படி ஒரு காலத்துல
முன்னாடி ஒரு காலத்துல, ஒரு 100 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி வெக்கப்படுவாங்க. போய் எல்லா வீட்லையும் லைட் எரியுது, என் பொண்டாட்டி மாசமா இருக்கா, சொல்லணும் சொல்லணும், அதே ஒரு லாஜிக்கு. சொல்லலை, ஊரே லைட் எரியுதுனே, எங்க வீட்டில் மட்டும் லைட் ஆஃப் ஆயிருக்கு. வெக்கம். அப்படியே போறேன், வீட்டுக்குள்ள போறேன்.
அம்மா அம்மா அம்மா, இதை மட்டும் கேட்டுட்டு போங்கம்மா. அந்த 12 மணிக்கு லைட் ஆஃப் பண்ணதோட உடனே போகாதீங்க, நல்ல செய்தியா சொல்லுவார்.
என்னடா ஈபில பீச கீச புடிங்கிட்டானா, போய் பார்க்குறேன், பன்னி மாதிரி தட்டி போடுது. பார்த்தேன் என் பொண்டாட்டி பன்னி தட்டி நேர சுச்சில் கைப்பட்டுச்சு, பல்ப்பு எரிஞ்சிருச்சு. போனோடனே என் பொண்டாட்ட போய் என்ன வெக்கம் வெக்கம் இல்லை,
ம் ம்
நானே நானே அப்படின்னா என்ன இல்லை,
ஆம்புலன்ஸ் வர சொல்லியிருக்கண்ணே, கரெக்டாக இருக்கும். ஏன்னா இன்னுமே நம்மளாம் முடியாதுண்ணே. நானும் எவ்வளோ வருஷமாக பொறுத்து பொறுத்து போக முடியும். பாருங்க, முத்திருச்சுண்ணே.
சீ போங்க அப்படின்னு. இப்போ தான் நீ வந்திருக்கேன், எங்கே போய் சொல்கிற?
ம்
ஒன்றும் புரியா, டூ பிளேட்டு டூ பிளேட்டு. உண்மை தெரிஞ்சா நமக்கு தாலி கட்டிருப்போமா?
ஆ அதைத்தானே. ஆனால் கிரிக்க மாதிரி இருந்து 3 மாதம். சரி பேச.
இல்லை நானே வெக்கம்.
ஆ ம்
ஆனால் இப்போ யாருக்கு வெக்கம் வர்றதில்ல.
ரொம்ப சுத்தாத அந்தர போகுது துண்டு.
நான் இப்போ 2 ஆளாக இருக்கனே அப்படின்னா பயந்துட்டேன்.
ம்
சரக்கு கிறக்க போட்டுக்காடி என்ன சி போங்க லூசு லூசு.
ம்
நான் இப்போ தனியாக இல்லையே அப்படின்னா ஏன் உங்கள் ஆத்தாவுக்கு தான் வந்திருக்காளா?
ஆ
என்னடி லூஸ் லூஸ் டியூப்லைட் டியூப்லைட் எதையும் உடைச்சு சொன்னாதான் புரியும்.
கரெக்டு. ம்
நானே
ஏரியா வந்து உட்காரியா, இங்கே வாயா. ஒரு பெரிய மனுஷன் மரியாதை கொடுத்தோம். எவ்வளோ நேரம்யா? ஊருக்கு போகிறதா இல்லையா?
வெக்கங்க, நான் சாப்பிட்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எது பக்கம்? எனக்கு பக்கம். இதே சாப்பிட்டா உனக்கு? ஆ ஆ
நான் இப்ப குளிக்காம இருக்கனே அப்படின்னா ஓடி நாசமா போக போரில் தண்ணியில் நான் குளிச்ச 3 மாசம் ஆச்சு. என்ன இப்ப என்ன குற்றாம குத்து இல்லை. நானு இப்ப
ம் ம்
நீங்க என்னடி உங்ககிட்ட ஆரம்பிச்சு என்கிட்ட வர என்ன இல்லை
ஆ அந்த ஒயரை பிடிங்கி சொறி விட்றா பின்னாடி, சாக்கடிச்சாச்சுன்னு தொலைவிட்டோம். முடிக்க மாட்டான் போல ஆளு.
இல்லை.
ஆ ம்.
நான் இப்ப நீங்க அப்பா போறீங்க.